வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டில் ஆஸ்துமா நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வு. வியட்நாம் சென்றடைந்தார் ஜனாதிபதி. தனது அமைச்சர்களின் தவறுகளுக்கு ஜனாதிபதி அனூர அளித்த விளக்கம். காசாவில் கடும் உணவு தட்டுப்பாடு, ஐம்பத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது ஆஸ்துமா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எதிர்வரும் மே ஆறாம் திகதி உலக ஆஸ்துமா தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அதனை முன்னிட்டு குறித்த நோய் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சுவாச நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் ஆஷா சமரநாயக்க இதனை குறிப்பிட்டார். உலகளாவிய ரீதியில் ஒரு லட்சம் பேரில் மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பது பேர் ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டுள்ளமை புள்ளி விவரங்கள் ஊடாக அறிய முடிவதாக அவர் தெரிவித்துள்ளார். உலகளவில் இளைஞர்களிடையே ஆஸ்துமா பரவலாக உள்ளது. என்கேலர் அடிப்படையிலான சிகிச்சையினால் பக்க விளைவுகளை ஏற்படுத்தாமல் ஆஸ்துமாவை திறம்பட நிர்வகிக்க முடியும். அடிக்கடி சளி மற்றும் இருமல் ஏற்படும் நபர்கள் ஆஸ்துமா நோய் குறித்து அதிக அவதானம் செலுத்த வேண்டும். வைத்தியரை நாடும் போது தங்களுக்கு உள்ள சகல சுவாச பிரச்சினைகளையும் அறியப்படுத்த வேண்டும். இத்தகைய நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் ஆஸ்துமா நோயினை ஆரம்ப கட்டத்திலேயே கட்டுப்படுத்த முடியும் எனவும் சுவாச நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் ஆசா சமரநாயக்க குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை வியட்நாமை சென்றடைந்தார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த விஜயம் அமைந்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முதல் மே ஆறாம் தேதி வரை வியட்நாமில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த இந்த விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஜயத்தின் போது வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளதுடன் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரையும் சந்திக்கவுள்ளார். மேலும் இந்த விஜயத்தின் போது இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் பொதுக்கூட்டங்களில் வேண்டுமென்றே உண்மைக்கு புறம்பான அறிக்கைகளை வெளியிடுவதில்லை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அது அறியாமை காரணமாக இருக்கலாம் என்றும் மனிதர்கள் கையினால் சிறு தவறுகள் நடப்பது பொதுவானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமீபத்தில் அவ்வாறான அறிக்கையை வெளியிட்ட பிரதி அமைச்சர் ஒருவர் வேறு இடத்தில் தொடர்புடைய அறிக்கையை சரி செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுர குறிப்பிட்டுள்ளார்.
இதன்படி இதுபோன்ற விடயங்களில் ஊடகங்களால் இலக்கு வைக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் குழுவை அழைத்து அறிவுறுத்தல்கள் வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இருப்பினும் இதுபோன்ற சம்பவங்கள் அரசாங்கத்தின் நம்பகத்தன்மையை சேதப்படுத்துவதாகவும் அது அரசாங்கத்தை மோசமாக பாதிப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாடு செய்திகள். காசாவில் தற்போது நிலவும் கடுமையான உணவு தட்டுப்பாடு காரணமாக இதுவரையில் சுமார் ஐம்பத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள மனிதாபிமான பொருட்களை இஸ்ரேல் காசாவின் எல்லை பகுதியில் நிறுத்தி வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் இத்தகைய செயற்பாட்டிற்கு பல நாடுகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இதேவேளை காசாவின் பல பகுதிகளில் நேற்று அதிகாலை முதல் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் குழந்தைகள் மூவர் உள்ளிட்ட நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.